அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து தைரியஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க சுக்கிரன். இது மிக பெரிய அளவிலான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக பெற்றுத்தருகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி மற்றும் சுக்கிரன் இணைவு என்பது அற்புதமான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல பல யோகங்களை தடை தாமதம் இல்லாமல் நிறைவாக பெற்றுத்தரும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சனி மற்றும் சுக்கிரன் இணைவதோடு மட்டுமல்லாது இரு கிரகநிலைகளும் இணைந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தை பார்க்கின்றன. எனவே பாகியஸ்தானமும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட அனைத்துமே நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறதுங்க. பொதுவாகவே ஜென்மம், அஷ்டம், விரயம் போன்ற இடங்களில் சுக்கிரன் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது அவர் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிறைவான நன்மையையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம். விருச்சிக ராசியின் அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சனியின் இணைவு மிக பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக பெற்றுத் தருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுவதால் இந்த வேளையில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக உறுதியாக ரெட்டிப்பு நன்மை உண்டு என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை பொன்னாக கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுல ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் சாதகமாக வலம் வரும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உறுதியாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் சனியுடன் இணைந்து வலம் வருவதால் எந்த காரியமாக இருந்தாலும் உறுதியாக வெற்றி உண்டு என்பதில் துளி அளவுமே சந்தேகம் வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். குடும்பம் சார்ந்த பணிகளில் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகள் தடை தாமதம் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. போதிய அளவிற்கு பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவான முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ஆரோக்கிய பின்னடைவுகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான தருணமாக சுக்கிரன் மாற்றிவிடுகிறாருங்க. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எதை செய்தாலும் அதை சிறப்பாகவும் செம்மையாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிக்க முடியும். திருமண வயது வந்த தனுசு ராசி ஆண் பெண் இருவருக்குமே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மிகவும் அற்புதமாக கைகூடக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். காணாமல் போன தொலைந்து போன பொருளை கண்டு மீண்டும் மகிழ்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதம் இல்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுங்க. மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மாற்றம் நிறைந்த வாய்ப்புகள் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வளர்ச்சியை பெற்று தருவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. குடும்பத்தில் நிம்மதி அதிகரிப்பதோடு குடும்ப வருமானம் உயர்வதற்கான மிக சிறந்த சாத்தியக்கூறுகளும் இந்த வேளையில் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி உறுதியாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் உறுதியாக வெற்றி கிடைக்குங்க. அலுவலக பொறுப்புகள் காரணமாக அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களுக்கு உண்டு என்பதை சனி மற்றும் சுக்கிரனின் இணைவு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. இது மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு விரும்பிய மாறுதலை நிறைவாக சந்திக்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை காட்டிலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தடை தாமதமின்றி உறுதியாக பல்வேறு வகையான நன்மைகளை இந்த வேளையில் சந்திக்க முடியுங்க. அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தோஷமின்றி தொழில்துறை, வியாபாரத்துறையில் வெற்றிக்கான முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கலைத்துறையில் பிரம்மாண்டமாகவும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான நுணுக்கமான வாய்ப்புகளை உறுதியாக பெற முடியும். பல்வேறு வகையில நிலவக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமையும். ஆடம்பர படைப்புகளை மேற்கொள்வதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நினைத்தபடியே சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தடை தாமதம் சிக்கல் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் பெற முடியும். அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். நேர்முக தேர்வுகளை எழுதக்கூடியவர்கள், எதிர் எதிர்கொள்ளக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல வெற்றி வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிடுதலை காட்டிலும் கடினமாக உழைத்து வந்த உங்களுக்கு அதற்கேற்ற பலன் நிறைவாக இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். படிப்படியாக சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பெண்மணிகள் புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் தடையில்லாமல் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் மகிழ்ச்சி நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் உறுதியாகவும் நிறைவாகவும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.